வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நம்ம தளபதி நடத்த போகிற பிரம்மாண்ட மாநாடுக்கான நியூஸ் ஒன்று சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு தளபதி ஃபேன்ஸ் மத்தியில். அதாவது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களையும் அழைத்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போறாரா நம்ம தளபதி. ஏன்னா அந்த மாநாடு எங்கே இருக்குன்னு பார்த்தா மேக்ஸிமம் திருச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் சின்னதாக நாலு மாவட்டங்கள்லையும் நாலு மாநாடு நடத்த போறாராம். தென் பத்து பொதுக்கூட்டங்களும் நடத்த போறாங்களாம். ஸோ தளபதியோட தொண்டர்கள் ரெடி ஆயிருங்க. ஆனால் இந்த மாநாடும் பொதுக்கூட்டங்களும் எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. மேபி கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நடக்கலாம். ஸோ அது நவம்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தளபதி அறுபத்தொம்போது எப்போ நடிப்பாருன்னு கேட்டிங்கன்னா மேபி அதுக்கப்புறமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி இல்லைனாலும் ஃபர்ஸ்ட் இந்த மிகப்பெரிய மாநாட்டை நடத்திட்டு தளபதி அறுபத்தொம்போதுடைய ஷூட்டிங் முடிச்சுட்டு இந்த சின்ன சின்ன பொதுக்கூட்டங்கள்ல நடத்தலாம். ஸோ தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வேற லெவலில் பிளான் போட்டுட்டு இருக்காரு போல. ஸோ தளபதிக்கு வேற லெவல் பாசிட்டிவாக அமையும். இது எப்படி சொல்றேன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச பிஎம் தேர்தலில் ராகுல் காந்தி அவருடைய நடைபயணம் ரொம்பவும் பேசப்பட்டுச்சு. ஸோ அதனால கூட அவங்களுடைய ஓட் பேங்க் ரொம்பவும் இன்க்ரீஸ் ஆச்சு இந்த தேர்தலில். ஸோ நம்ம தளபதியும் நடைபயணமும் பொதுக்கூட்டமும் நடத்தினா ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது மாற்று கட்சியை எதிர்பார்த்து அரசியலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவும் யூஸ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.